வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் ஒரு நிறுத்தத்தை வைக்க முடியும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை மதிப்பாய்வு செய்வோம். Lifezone Metals Ltd, ticker L Z M. April பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Lifezone Metals Ltd துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெட்டல் கலர் நாற்பத்தி ஏழு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்று புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Lifezone Metals Limited நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Lifezone Metals Limited மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். Lifezone Metals Limited minus ஐம்பத்தாறு புள்ளி ஒன்று சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக இருபது புள்ளி ஐந்து சதவிகிதம் கழித்து. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Lifezone Metals Ltd இருபத்தைந்து சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் முன்னூற்று அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Lifezone Metals Limited பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஏழு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் மூன்று சென்ட் பில்லியன் ஆகும். நூற்று அறுபத்தொரு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Lifezone Metals Ltd பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Lifezone Metals Limited சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஏழு சதவீதம்.
இருப்புநிலை மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது சதவீதம். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட எழுபத்திரண்டு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தாறு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் நூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம். நிறுவனத்தின் கடன் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பெண் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பிற்கும் அதன் லாபத்திற்கும் இடையிலான விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவு சராசரி பதிமூன்று புள்ளி ஒன்று ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் முன்னூற்று அறுபத்தி மூன்று மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் இருநூற்று நாற்பத்தெட்டு புள்ளி நான்கு. துணைப்பிரிவில் சராசரி ஒன்று புள்ளி எட்டு மற்றும் இது துணைப்பிரிவை விட பதிமூன்றாயிரத்து எழுநூறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் பூஜ்ஜியம் மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு மைனஸ் முப்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினான்கு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் எட்டு இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனப் பங்கில் இருபத்திரண்டு சதவீதம் அதிகமாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் பரிமாற்ற விலையின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Lifezone Metals Ltd பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒவ்வொரு பணியாளரின் லாபத்தின் அளவு மைனஸ் இரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி நூற்று ஐம்பது புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் ஆயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஏழு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் ஆயிரத்து அறுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினைந்தாயிரத்து நூற்று எழுபத்தொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியரின் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம், துணைப்பிரிவு சராசரி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் சாத்தியமான அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு இருபத்தாறு சதவீத அளவை காட்டுகிறது. Lifezone Metals Limited. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை நாற்பத்தி நான்கு சதவீதம். சராசரியாக துணைப்பிரிவில் உள்ள பங்குகள் நிறுவனத்தின் பங்குகளை விட அதிகமாக மேற்கோள் காட்டப்படுகின்றன. Lifezone Metals Ltd நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக மூன்று டாலர் பதினைந்து சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் பதினான்கு டாலர் தொன்னூற்றொரு சென்ட் ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக முன்னூற்று எழுபத்தி நான்கு சதவீதம் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் அடிப்படையில் Lifezone Metals Limited தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது.
ஒரு பங்கிற்கு மூன்று டாலர் பதினான்கு சென்ட் என்ற விலையில் ஒரு கரடி ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு மூன்று புள்ளி ஏழு ஒன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஆர் ஐ முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனை ஆகும். மெயின் ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.